Ashok Kumar படம் போடும்போது ஹெவி ரஷ் ஆகி ஹவுஸ்ஃபுல். புரட்சி தலைவர் அவர் வந்திருக்காரு. ஆனால் அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு அவ்வளோ தெரியல. ஏன்னா அறிமுகம் அப்போ தான் தலைவருக்கு அறிமுகம். அவர் வேண்டா வெறுப்பாக தான் தாலி எடுத்து தாலியை கட்டின பிறகு நான் அவரையே முகத்தை பார்த்துருந்தேன்.
ம்.
அப்போ இருந்த நடிகர் எல்லாரும்
அதான் உங்க திருமணத்துக்கு தான் கலைஞர் அவர்கள், சிவாஜி சார், ஜெயலலிதா அம்மா, உங்க அப்பா நிற்கிற அந்த புகைப்படம் வந்து ரொம்ப ரேர்.
ஆமாங்க. நைட்டு ஒரு 8 to 8, 8:30 இருக்கும் வந்தார்.
ம் ம் ம்.
அவர் புரட்சி தலைவர், ஜானகி அம்மா, எம்ஜி சக்கரபாணி அவர் எல்லாம் குடும்பத்தை.
சக்கரபாணி அவர்கள். ஆ சரி.
அன்றைக்கி தியேட்டரில் யாருமே கிடையாது.
ஆ ஆ தொப்பியெல்லாம் எடுத்துட்டாரு.
ரசித்து படத்தை பார்த்தாங்க. இதையும் கைட்டிட்டாராம்.
ஆ
அது இன்னும் உள்ள வெறும் இருட்டு தானே.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீ போகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
வணக்கம் அன்பு தமிழ் மக்களே. ஒரு என்னதான் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்தாலும் பழையதை மறக்காத ஒரு நம் புரட்சி தலைவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, இப்போ நம்ம பார்க்க போறது சென்னை முருகன் தேட்டர், முதல் டாக்கி தேட்டர், பேசுமடம் ஓடின தேட்டரோட உரிமையாளர் பரமசிவ முதலியார் இந்த பழைய வண்ணார்பேட்டை இந்த வீரக்குட்டி தெருவில் தான் இருந்திருக்காரு. அந்த தேட்டரில் பழக்கம் ஏற்பட்ட சின்ன வயசுல தலைவர் சாதாரணமாக இருக்கும்போது ஏற்பட்ட பழக்கம் வந்து முதலமைச்சரான பிறகும் கூட புரட்சி தலைவர் மறக்காம இந்த தெருவில் அவர் வீட்டுக்கு பல தடவை வந்து பழகியிருக்காருன்னா உலகத்திலே மனித தெய்வம் நன்றி மறவாதவர் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள்ங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உலகத்துல எந்த நடிகராவது இப்படி பழசம் மறக்காம இருந்திருக்காங்களா அப்படிங்கிறத நீங்க நினைச்சு பார்த்துக்கணும். இந்த தெரு வழியா மெட்ராஸ்னாவே உங்களுக்கு நார்த் மெட்ராஸ்னாவே பயப்படுவாங்க. அப்படி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு தெருவில் இருக்கிற தன்னுடைய நண்பனை தேடி வந்து கடைசி வரையும் அவருடைய நட்பு எந்த அளவுக்கு இருந்துங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. வாங்க போலாம். வணக்கம், நான் விஜயராஜ். ஏற்கனவே நிறைய விஷயங்களை நம்ம நக்கீரன் ஓம் சரவண சேனலுக்காக பேசியிருக்கோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்காக ஒரு நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் ரசிகர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மக்கள் திலகத்தின் பக்தனாகவும் மக்கள் திலகத்தின் சீடனாகவும் இருக்கிற நான் விஜயராஜ் நான் ஏற்கனவே டிஎம் சவுந்தரராஜன் அவருடைய வாழ்க்கை வரலாறு சீரியலை தயாரித்து டைரக்ட் பண்ணி அதை வெளியிட காத்திருக்கேன். இப்போ மக்கள் திலகத்தை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதுவரையும் மக்கள் திலகத்தினுடைய செய்திகளை நீங்கள் பார்க்காத சில பகுதிகளை அடியன் வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கலான் இருக்கேன். இதற்கு வாய்ப்பு கொடுத்த நக்கீரன் கோபால் அவர்களுக்கும் ஓம் சரவணபவ சேனலுக்கும் தொழிலாளர் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பல அரிய தகவல்களை மக்கள் திலகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்ம வாழ்க்கையில் எதிர்கால அடுத்த தலைமுறை எப்படி அவரை வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு எப்படி ஒரு மனிதன் வாழணும், எப்படி என்ன உயரத்துக்கு போனாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி நீந்தி வந்து எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் பழையவங்களை மறக்கக்கூடாது அப்படின்னு வாழ்ந்து காமிச்சா ஒரு மனித தெய்வம் புரட்சி தலைவர் அவர்கள். அவர்களை பற்றி அரிய தகவல்களை பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது Chennai நம்ம ஏற்கனவே தலைவரோட வீடு வால்டாக்ஸ் ரோட்டில் என்எஸ்சி பஸ் ரோட்டில் இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தோம். அந்த அதே ரோட்டில் வந்து உள்ளே வந்தீங்கன்னா செவன் வெல்ஸ்னு ஒரு இடத்துல முருகன் டாக்கீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு முருகன் அப்படின்னு சொல்லி ஒரு திரையரங்கு இருந்திருக்கு. அது முதல்ல சென்ட்ரல் டாக்கீஸ் அப்படின்னு பேரோட இருந்தது. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் முதல் முதல் ஹீரோவை நடித்தது கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஸ்டுடியோ. இப்போ இங்கே இந்த சென்ட்ரல் டாக்கீஸாக இருந்தது. தலைவருக்கு பிடிச்சது முருகன், இன்னொன்று ஜீசஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ அந்த முருகன் தேட்டர் ஓனர் பரமசிவ முதலியார் அப்படிங்கிறவர் தான் அந்த தேட்டனுடைய உரிமையாளர் இருந்திருக்கார். அவருடைய மகன் திரு பாலசுப்ரமணியம் அவர்களோட இப்போ நீங்கள் உரையாட போகிறேன். நான் நிறைய தகவல்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க, புது விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, என்னடா நம்ம இன்னும் பெரிய ஆளாக வர முடியாது நினச்சிட்டு இருக்கிறவங்க, போராடிட்டு இருக்கிற போராளிகள், லட்சியவாதிகள், பலதரப்பட்ட வேதனையில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாடம். இவங்களெல்லாம் பெரிய அளவில் காமிக்கணும் புரட்சி தலைவருடைய ஆத்மா என்ன ஆசீர்வதிச்சு அனுப்பிச்சிருக்கு. நான் இப்போது அந்த பணி என்னிலிருந்து துவங்குறேன் அப்படிங்கிறத உங்கள் புரட்சி தலைவர் ரசிகர்கள் பாதங்களை இதை நான் சமர்ப்பிக்கிறேன். வணக்கம் சார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா. உங்களுக்கும் புரட்சி தலைவர் அவர்களுக்கும் உண்டான நெருக்கம், உங்கள் குடும்பத்தோட அந்த தெய்வம் எப்படியெல்லாம் பழக்கம் ஏற்பட்டது அப்படிங்கிறத சொல்லுங்க ஐயா.
அந்த தெய்வத்தை பற்றி சொல்லணும் இன்றைக்கெல்லாம் சொன்னால் கூட டைம் பத்தாது. அது வந்து தெய்வம், காவல் தெய்வம். அது வந்து காவல் தெய்வம், வீட்டுக்கு எங்கள் வீட்டு குல தெய்வம். அது வந்து என் தந்தையார் மூலியமாக தான் நாங்கள் நட்பு ஏற்பட்டது. என் தந்தையார் வந்து அப்போ முருகன் தேட்டரில் வந்து அசோக் குமார்னு ஒரு படம் போட்டாருங்க. அசோக் குமார் படம் போடும்போது ஹெவி ரஷ் ஆகி ஹவுஸ்ஃபுல்.
தந்தையார் பேருங்க?
பரமசிவம் முதலியார் என் தந்தையார், அவர் தான் உரிமையாளர்.
சரி. சரிங்க.
அப்போ வந்து எலிஃபென்ட் கேட்டில் வந்து நம்ம தலைவர், புரட்சி தலைவர், அப்போ வந்து எளிமையாக சாதாரண கதர் வேஷ்டி, கதர் துண்டோட எளிமையாக இருந்து தொப்பி கிப்பி இல்லாமல் அப்படியே அழகான அவர், அது இன்னான்னு ஜொலிக்கும், அது இன்னான்னு சொல்ல முடியாது, வைரத்தோட அவர் அவ்வளோ ஜொலிப்பு அப்படி என் தந்தையார் சொன்னார். நான் பார்க்கல அந்த நேரத்தில். வைரத்தோடு அவர் வந்திருக்காரு. ஆனால் அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு அவ்வளோ தெரியல. ஏன்னா அறிமுகம் அப்போ தான் தலைவருக்கு அறிமுகம்.
ம்.
அறிமுகம்னு வந்து தேட்டர் ஹவுஸ்ஃபுல் ஆகிட்ட அப்புறம் எப்படின்னு டிக்கெட்டே கிடைக்கலையேன்னு அங்கே ஒருத்தர் தேட்டரில் உள்ள உரிமையாளர் இருக்கார், அவரை போய் பாருங்க. நேராக போய் முருகன் தேட்டர் உரிமையாக பரமசிவ முதலியாரை நேரடியாக சந்தித்தார்.
ஆ.
சந்திச்ச பிறகு அப்புறம் ஐயாவுக்கு தெரியும், ஆக இவர் தெரியும் என்ன நடுவில் ஒரு நாள் நீங்கள் என்ன விஷயங்க, நீங்கள் படம் உங்களுக்கு எல்லா தேட்டரே உங்களுது தான், நீங்கள் போய் படம் நீங்கள் நேரடியாக உரிமையோடு வரலாமே சொல்லி நேராக இட்டுன்னு போய் பால்கனி, அப்போ வந்து தனியாக பாக்ஸ்ன்னு வச்சுருந்தாங்க.
ஓ.
அந்த பாக்ஸ் ஏன் வச்சுருந்தாங்கன்னா, அந்த காலத்தில் சிந்தாமணி படம்லாம் ஓடிக்கிரு, அதுக்கு வந்து ஐயா தியாகராஜ பாகவதரெல்லாம் வந்து பாக்ஸில் உட்காந்து படம் பார்ப்பார்.
ஓ.
அதுக்கோசம் அந்த ஸ்பெஷலாக பாக்ஸு, அந்த பாக்ஸில் எடுத்துன்னு போய் அவரை உட்கார வச்சு அவரும் ஐயா ரெண்டு பேரும் உட்காந்து படம் பார்த்து அன்னையிலிருந்து நண்பராகவே ஆயிட்டாங்க இருவரும். இணைப்பிறாரும் தினந்தோறும் காலையில் ஆனால் வால்டாக்ஸ் ரோடில் எலிஃபன்ட் கேட், எலிஃபன்ட் கேட் யானை கவுனி, அதில் வந்து டெய்லி வந்து காலையிலனா வாக்கிங் 5 o'clock 5:30 5 மணி ஆமாம் போவாங்க.
ம். ஆ. யானை கவுனின். ஓ. தலைவரும் உங்க அப்பாவும்.
அப்போ வந்து எளிமையாக தான் போவாங்க.
ம்.
அவர் வெறும் கதர் துண்டோடு தான் இருப்பார் தலைவர், தவிர அவ்வளோ எளிமையாக போய் 2 பேர் போயின்னுக்கிறாங்க.
ஓ.
போயிருக்கும்போது அப்போ இந்த வயசான பாட்டி வந்து புட்டு இட்லி எல்லாம் செய்து வச்சுருந்தாங்க.
ஓ.
இவங்க 2 பேர் கையில் பையில் பணம் கிடையாது, பணம் இல்லை.
ஓ.
ஆனால் அன்றைக்கி வந்து ஐயாக்கும் தேட்டர் உரிமையாளருக்கும் புரட்சி தலைவருக்கும் அந்த புட்டு மேலே ஆசையாயிடுச்சு.
ஓ.
ஏன்னா புட்டு வந்து தேங்காயெல்லாம் போட்டு அப்படியே அருமையாக உருட்டி வச்சுருந்தாங்க.
ம்.
எப்படி என்னடான்னு கெட்ட போனாங்க.
ம்.
கிட்ட போட்டு அந்த பாட்டி பார்த்து, இது என்ன இது, தேவலோகத்துலேருந்து யாரும் வந்துட்டாங்களா, யார் புரட்சி தலைவரை பார்த்தோன்னு பக்கத்தில் இவரை பார்த்தாங்க.
ஆ. ம். புரட்சி தலைவரை பார்த்து. ஆ.
இவரை தெரியும், இவர் இங்கே தேட்டர் இந்த ஏரியாவில் உரிமையாளர், முருகன் தேட்டர் உரிமையாளர்.
ஆ. ம்.
இவர் யார் இங்கே தம்ப சார்? என்ன இவர் தான் இப்போ
ம்.
வருங்காலத்தில் நாட்டையே காக்க வேண்டிய ஒரு தலைவர் ஆகப்படுறாருன்னு. அதுக்குள்ளே தலைவர் வந்து வாயத்தை எங்கள் அப்பா வாயை மூடினார்.
ம்.
சொல்லாதீங்க, இதெல்லாம் சொல்லாதீங்கன்னு. இப்போ என்ன விஷயம்னு கேட்டேன். மை ஏங்க உங்களுக்கு புட்டு கொடுக்காம உங்கள் கையால் புட்டு கொடுத்தா இன்றைக்கெல்லாம் மொத்தமே 1000 ரூபாய் மேலே இருக்கிற வியாபாரம் ஆகிடுமே சொல்லிட்டு புட்டை எடுத்து மச்சி கொடுத்துட்டாங்க.
ம்.
முச்சு கொடுத்து 2 பேரும் எடுத்துன்னு போய் அப்போ தேட்டர் சினிமா சென்டரில் போய் உட்காந்து சாப்பிட்டோம்.
ம்.
அப்புறம் புரட்சி தலைவர் வந்து ஒரு பெரிய நடிகர் ஆகிட்டார்.
ம்.
நடிகர் ஆகிட்டு ஒரு இதாகிட்ட பிறகு அவருக்கு அந்த கவனம் பாருங்கள், அதுதான் ஒரு மனுஷன்.
ம்.
சில பேர் வந்து நன்றி மறந்துடுவாங்க, என்னைக்கோ இருந்த விஷயத்தை மறந்துடுவாங்க.
ம். ம். ம்.
என்னைக்கோ 10 வருஷத்துக்கு முன்ன சங்கதி எடுத்து கவனம் வச்சுக்கின்னு உடனே முருகன் தேட்டர் ஓனர் பரமசிவம்பிள்ளார் ஃபோன் பண்ணி அந்த பாட்டியை எங்கே இருந்தாலும் தேடிட்டோம்.
ம். ம்.
ஐயாவுக்கு தர்மசங்கடமாக போச்சு.
ம்.
7 வருஷம் பொறுத்து நான் எங்கே போய் தேடுறது?
ம்.
கார் எடுத்துனார், பெட்ரோல் ஃபுல்லாக போட்டு டிரைவரை வச்சு நல்லா எலிஃபென்ட் மூணு ஃபுல்லாக தேடினார்.
ம்.
யானை கவுனி ஃபுல்லாக தேடினா அப்புறம் பார்த்தா சின்ன ஒரு இடம் குடிசை மாதிரி, அந்த குடிசையில் பாட்டிக்கிறோம்.
ஆ.
கொஞ்சம் வயசு கொஞ்சம் இதனால் யாருப்பா என்னப்பா கேட்டுக்கிறான் போலுக்கு.
ஆ.
இது மாதிரி நான் இங்கே தான் வச்சேன் முருகன் தேட்டரில் வந்து என்ன விஷயம்ப்பான்னு என் கூட அன்றைக்கி வந்தார். நீங்கள் சொன்னீங்க தேவராட்டம் ஒருத்தர் இருந்தார் வந்தாருன்னு சொன்னீங்களே.
ம். ம்.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி அவர் பெரிய நடிகர்னு கேள்விப்பட்டுக்கிறேன், இப்போ எம்ஜிஆர்னு சொல்கிறாங்க, அவரை பார்க்கணுன்னு ஆசையாகுது.
ம்.
ஆனால் இது வரைக்கும் நான் கொடுக்கல.
ம்.
என் உயிர் போகிறதுக்குள்ளும் அவரை பார்க்கணுன்னு ஒரு ஆசை தாங்க.
ம்.
ஏம்மா நீங்கள் அதை பற்றி கவலையே படவானோம், உங்களை வந்து நேராக தோட்டத்துக்கே எட்டு ஒரு சொன்னார் சொல்லிட்டு காரில் ஐயா ஏற்றிக்கினார்.
அப்பா.
நேராக தோட்டத்துக்கு போயிட்டார்.
ஆ.
தோட்டத்துக்கு போயிட்ட பிறகு அந்த அம்மா வேண்டாம் அப்படியே வணங்கி, அவ்வளோ பெரிய நடிகராக இருந்தால் அவரை பார்த்து அந்த அம்மாவை பார்த்து வணங்கி, என்னங்க ஐயா நீங்கள் போட்டு வணங்கி, ஏங்க அந்த காலத்தை என் பசி ஆத்தனியோ, பசி ஆத்தனியோ எப்பவுமே நன்றி மறக்கக்கூடாது, நான் நன்றி மறக்கலைன்னு சொல்லிட்டு கை நிறைய அது எவ்வளோ பணம்னு தெரியாது, கட்டாக எடுத்து கையில் கொடுத்து
ம். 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 பணம் கட்டு எடுத்து அந்த அம்மா பாட்டி கையில கொடுத்தாரு.
பணத்தை கையில் எடுத்து அவளுக்கு கையில் கொடுத்துட்டார்.
ம்.
அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே, ஐயா எதுக்கு ஐயா அந்த வயசான காலத்துலன்னு அந்த இதில் பண்ணாங்க.
இருக்கட்டும், நீ வச்சு நல்லா சந்தோஷமாக. இப்போ உங்கள் பையன் யாருனாங்க இருக்கிறாம்மா, ஒரு வேலை வெட்டி இல்லாமல், சரி அவனுக்கு வேலை பார்க்குற, உனக்கு வீடு உண்டு சொன்னு வீடு எங்கேயோ வீட்டு வசதி வாரத்தில் அரேஞ்ச் பண்ணியும் கொடுத்துட்டு இட்டு போய் ஐயா ஐயா பரமசிவம் கூப்பிடுவாங்க, ஐயா பரமசிவம் பத்திரமா இட்டுமே அந்த அம்மாவை இட்டுமே வீட்டில் விட்டுட்டு வான்னு சொல்லி இட்டு போய் விட்டுட்டார். அது இந்த நன்றியை யாரால் மறக்க முடியும்? இப்படி இன்னும் பல செய்திகள் இருக்குது ஐயா. ம் ம்
இப்போது ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஒருவேளை உணவு கொடுத்தவங்கள மறக்காம வந்து தேடி வந்து தலைவர் செஞ்சிருக்கார் எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு.
மறக்காமல் இருக்கிறார். அதுவும் எத்தனையோ வருஷத்துக்கு, 10 வருஷம். ம்
ஸோ என் நிலை வந்தாலும் தன்னிலை மறக்காத ஒரே தலைவர் புரட்சி தலைவர்.
தண்ணியில் மறக்க மாட்டார் அவர். ம்
இப்போ உங்கள் அப்பாவை இப்போ வந்து தேட்டரில் அவர் வந்து முருகன் தேட்டரில் வந்து சந்திச்சார், படம் பார்த்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலியோட புரட்சி தலைவருக்கான நெருக்கம் எப்படி?
ஐயோ ரொம்ப நெருக்கங்க ஐயா.
ஆ.
உதாரணமாக அவருடைய மகன் இந்த பாலசுப்ரமணியம் நான் தான் நான் வந்து SSLC fail ஆகிட்டேன்.
ம். ம். ஆ. ஆ.
வீட்டுக்கு பயந்து ஊரை விட்டு ஓடி போயிட்டேன், மதுரை போயிட்டேன்.
ஆ. ஆ.
எங்கள் அப்பாவுக்கு டெய்லி வந்து தலைவர் ஃபோன் பண்ணுவார், தோட்டத்தில் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கிறேன் ஐயா.
ஆ.
ஒரு வருத்தமாக சொன்ன பையன் ஃபெயில் ஆன அப்படியா, உடனே 10 ஸ்டென்ட் மாஸ்டர் வச்சு 2 கார் பெட்ரோல் போட்டு அவங்களுக்கு செலவு கொடுத்து எங்கே இருந்தாலும் அந்த பையனை ஃபோட்டோ, எங்கள் ஃபோட்டோ ஒன்று கொடுத்துக்கிறாரு அடையாளத்துக்கு, ஃபோட்டோ கொடுத்து எங்கே இருந்தாலும் தேடி இட்டுன்னு வரணும்னு சொன்னோம்.
ம். ஆ. ஆ.
ஒவ்வொரு ஊராக மதுரை, திருச்சி, ராமநாதபுரம் எல்லாம் இல்லை. கடைசியில் மதுரைக்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து அவன் ஓரமாக ஒருத்தர் படுத்து நிற்கிறான்.
ஆ. ஆ. ஆ.
பார்த்தா ஃபோட்டோ பார்த்தா நான் அவங்கள பார்த்து எழுந்து ஓடத்து அப்படியே தூக்கி பிடிச்சி நான் பிடிச்சி எடுத்தேன் காரில் போட்டு, பயப்படாதாப்பா உன்னை இட்டும் போகிற சொல்லி இட்டும் போய் இட்டும் வந்து நேராக மெட்ராஸுக்கு அப்போ ஸ்ட்ரைட்டு காரில் மெட்ராஸ் நேராக எட்டு வந்து தோட்டத்தில் விட்டாங்க.
ஆ. ஆ.
தோட்டத்தில் உடனே அவர் பார்த்தாரு, அம்மாவை கூப்பிட்டார், யார் ஜானகி.
ம்.
முதல்ல அவர் குளிச்சுட்டு எல்லாம் இது வர சொல்லி சொல்லி குளிச்சுட்டு வந்தப்போ சொன்னார், தம்பி வாழ்க்கை என்பது வந்து உடனே முடியாது, இன்னைக்கு தோல்வி தான் நாளைக்கு வெற்றிக்கு அறிகுறி, தோல்வியை கண்டு எதுவும் பயங்காத.
ம். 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 ம்.
நான் ஒரு காலத்தில் பல வாழ்க்கையில் பல தோல்வி பல அவமானம் கூட பட்டுக்கிறேன்.
ம்.
இன்றைக்கி நான் பெரிய நிலையில் இருக்கிறேன்னா என்னுடைய வெற்றியும் விடாமுயற்சி தான்.
ம்.
இதை வச்சு நீ ஃபெயில் ஆனதுக்கோசரம் போறிய நியாயமா? நீ போனதுனால உன் தந்தையாக இருக்கும், உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ கவலையாக இருக்குதுன்னு சொன்னார். உடனே ஐயாவுக்கு ஃபோன் பண்ணார்.
ம்.
ஃபோன் பண்ணி வந்து எல்லாம் யார்கிட்ட பையனுக்கு ஒன்று ஒன்று சொன்ன எட்டும் போய் வீட்டில் எட்டு போய் விட சொல்லிட்டாங்க.
ம்.
அதெல்லாம் மறக்க முடியாத சங்கதி ஐயா.
அந்த மாதிரி நீங்க ஓடி போனவர் கூட தேடி பிடிச்சு வாழ்த்தி ஒரு திட்டாம அதை அவ்வளோ அனுசரணையா.
தேடி பிடிச்சிட்டா ஐயா. இல்லைங்க இல்லைங்க, யார் இந்த காலத்தை செய்வாங்க என்ன சொல்லுங்க?
ம்.
அந்த காலத்தில் டிவி கிடையாது, எதுவும் கிடையாது, வெறும் ரேடியோ தான்.
ஆ, இது கிடையாது. வேற யாரும் இருந்தால் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட தேட சொல்லியிருப்பாங்க.
போலீஸ் ஸ்டேஷனில் ஐயா போலீஸ்க்கு கொடுக்க வேணாம் சொல்லிட்டார்.
அதை விட்டு ஆ பேருக்கு இதாயிரும், பேர் இதுவாயிரும் அப்படிங்கிறனால அது எவ்வளோ நாகரிகமாக ஆ
ஏன்னா இந்த பேர் இதுவாகிடும் ஆகிடும் சொல்லிட்டுனா ஃபோட்டோ ஒரு 6 ஃபோட்டோ எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பிச்சிட்டு ஃபோட்டோவை பார்த்து கண்டுபிடிச்சாங்க.
கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காரு. சரிங்க. அதுக்கப்புறம் அவர் இங்கே உங்கள் திருமணத்துக்கு நடத்தி வைக்க வந்தது எப்படின்னு சொல்லுங்க.
திருமணத்துக்கா கடுமையான மழை, மழையில் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க வரமாட்டார் அவர்,
ஆ. ம். ஆ. அப்போ முதலமைச்சர் ஆயிட்டார்.
முதலமைச்சர் ஆகலை, ஆக போகிறாரு.
ஆகல. ஆ, ஆக போறார்.
மழை அப்போ பிஸியாகவும் இருக்கார், ரொம்ப வர போகிறாங்கன்னு சொன்ன வர்றது சந்தேகம்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அந்த ராஜாவின்னு ராஜாவின் ரோஜா, அந்த ரோஜா பூ வந்து காரை விட்டு அப்படியே இந்த கார் புது கார், அப்போ என்ன கார் நினைக்கிறேன், சவர்லைட் நினைக்கிறேன், ஒயிட் சவர்லைட்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த சவர் லைட்லேருந்து இறங்கினார். அந்த ரோஜாவை பார்த்தா எங்கள் அப்பா சந்தோஷம், ஒரே மழை, உடைய கொடையை எடுத்துனார்.
ஆ ஆ
கொடையை பிடிச்சி, எங்க ஏன் கொடை பிடிக்கிறீங்க, எனக்கு போய் நண்பன் மாதிரி செய்யக்கூடாது, பிடிச்சி வாங்கன்னு சொல்லி இட்டும் போய் கல்யாணத்தை அப்போ வந்து ராகு காலம் வந்துச்சு.
ஆ ஆ ஆ ம்
ராகு காலத்தான் தாலி எவ்வளோ நேரமானாலும் நீங்கள் வெயிட் பண்ணுற சொல்லிட்டார்.
ம்
வெயிட் பண்ணுறேன்னு ஐயா சொன்னார். இங்கே பாருங்கள், இந்த ராகு காலம் எப்போ கேட்டாலும் நான் பார்க்க மாட்டேன், உங்கள் கையால் கொடுத்தாலும் மண்ணும் பொண்ணாகும், ஆனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, முடியாதுன்னு சொன்ன ஐயா ஒரு மாதிரி டைப் எங்கள் ஐயா.
ம்
ஏன்னா அவங்களாம் வந்து சில விஷயம், அவங்களாம் அந்த காலத்தில் பொன்னேரின்னு ஊரில் ஜமீன்தாராக இருந்தவர்.
ம் ஆ அதான் அதான்.
அந்த ஒரு இதில் அவரை எப்படி எப்படி கூப்பிட்டாருன்னு சரியாக கவனம் வரல.
ம் ம் ஆ ம்
அவர் சொன்னதான்னு சொல்ல, பரவாயில்ல நீங்கள் தாலி கட்டுங்க, அதெல்லாம் எது ஆனாலும் பரவாயில்லன்னு சொன்னார்.
ம்
அவர் வேண்டா வெறுப்பாதான் தாலி எடுத்து தாலியை கட்டின பிறகு நான் அவரையே முகத்தை பார்த்துருந்தேன்.
ம் ம்
தம்பி நீ அங்கே பார்க்காத, இந்த பொண்ணை பாரு, மறுபடியும் பொண்ணை பாரு.
ஆ ஆ
அப்புறம் இந்த தாலி வந்து என்ன செய்தாருன்னா, அந்த தாலியை வந்து யாருமே இது பண்ண மாட்டாங்க.
ஆ
எப்பேற்பட்ட தலைவர்கள் எவ்வளோ பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம்
தாலி அவர் இப்படி கையில் பிடிச்சிக்கினாரு.
ஆ
பிடிச்சி இப்போ கட்டி இருக்க சொல்லி கட்டை வச்சு விட்டு கரெக்ட் நல்லா முடிச்சு போட்டியா போட்டு அவங்கள இருந்து அப்புறம் உட்காந்து சாப்பிட்டும் போனார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ பல நடிகர்களும் வந்தாங்க.
ம். கல்யாணம் எந்த இடத்துல நடந்ததுங்க?
எஸ்சிஎஸ் சபா
ஆ எந்த இடம்?
இந்த டி நகரில் வந்து நடிகர் சங்கம் இருக்குது தெரியுங்களா?
நடிகர் சங்கத்து பக்கத்தில்.
அப்போ அந்த காலத்தில் அது சத்திரம் அதான் கொஞ்சம் சுமாரான எஸ்சிஎஸ் சபா வந்து இருந்தார்.
ஓ, அங்கே வந்து நடந்தது.
எல்லா நடிகர்களும் வந்தாங்க.
ம்.
அப்போ இருந்த நடிகர்கள் எல்லாரும் வந்தாங்க.
அதான் உங்கள் திருமணத்துக்கு தான் கலைஞர் அவர்கள், சிவாஜி சார், ஜெயலலிதா அம்மா, உங்கள் அப்பா நிற்கிற அந்த புகைப்படம் வந்து ரொம்ப ரேர்.
ஆமாங்க. எங்கள் கல்யாணத்துக்கு வந்து புரட்சி தலைவர் இல்லாத கல்யாணமே இல்லை ஐயா.
ஆமாம், அதான்
அவர் இல்லைன்னா கல்யாணம் கேன்சல்.
அதான் அதான் அதான்
அதே மாதிரி நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் ஐயா என்ன ஷூட்டிங்காக இருந்தாலும் ஓடி வந்துடுவார். என்ன சொல்லுவார், உங்கள் அண்ணனே வர சிஎம்ஏ வரும்போது நான் ஏன் வரக்கூடாது அப்படி வந்தார்.
அந்த மாதிரி ஒரு இது அப்படின்ட்டு வருவார்.
அதில் பத்திரிகையில் பேர் போட்டார்,
ம்
முதல்வர் போட்டு புரட்சி தலைவர் போட்டு உங்கள் பேரை போடணும். ஏங்க அண்ணன் பேர் அவ்வளோ பேர் வேலை, என் பேரை ஏன் போகிறீங்க? ஐயா சிவாஜி கேட்டார். உங்கள் பேர் தான் தேவை சொல்லிட்டு உங்கள் பேரை அடியில் போட்டார். புரட்சி தலைவர் பத்திரிகையை பார்த்து சிரித்தார். பரவாயில்ல, நீங்கள் தான் பொதுவாக செய்துக்கிறீங்க, இதில் வந்து எதுவும் இல்லை பாகுபாடு, எங்களுக்குள்ள பாகுபாடுன்னு சில பேர் நினச்சிக்கிறாங்க. நாங்கள் என்றைக்குமே நாங்கள் இருந்தும் அண்ணன் தான், அவங்க வீட்டில் நாங்கள் போய் சாப்பிடுவோம், உங்கள் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுவார்.
நெருங்கின அண்ணன் தம்பிகள் தான்.
எங்கள் அம்மாங்க ரெண்டு பேரும் அது மாதிரி எங்கள் பிள்ளைங்களாட்டம் எங்களை இது பண்ணாங்க சொல்லுவார்.
அப்புறம் இந்த நம்ம என்ன சொல்கிறது, உங்கள் தேட்டரில் வந்து தலைவர் ஏதோ படம் பார்த்தாருமே, மருதநாட்டு இளவரசி.
அது பெரிய விஷயம் ஐயா.
அது மாதிரி விஷயத்தை கேள்விப்படுறாரு. அப்போ வந்து முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தலைவர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தலைவர். ஆ.
அப்போ எங்கள் தேட்டர் ஒன்றும் பெரிய இந்த ஏசி தேட்டர் கிடையாது, Ordinary theatre.
ஆ. ஆ.
சீட்டெல்லாம் கூட சுமாராக தான் இருக்கும், அவ்வளோ விசேஷம் இருக்காது.
ம்.
இருக்காது. மருதநாட்டு இளவரசி வந்து பெரிய விளம்பரம், தினத்தந்தி பேப்பர்.
மருதநாட்டு இளவரசி VN Janaki அம்மாவும் புரட்சி தலைவர் இணைஞ்சு நடிச்ச படம்.
ஆமாம், இது ரீ புதுசாக, ஆமாம், ரீ ரிலீஸ் பெரிய தினத்தந்தி பேப்பரில் கால் பேப்பர் பேச்சு போட்டு புரட்சி தலைவரும் ஜானகியம்மா அப்படி இட்டுன்னு வர மாதிரி போட்டு கத்தி வச்சுருக்கான்.
கலைஞர் கதை வசனம் ரீ ரிலீஸ் பண்றாங்க. ஓ, ஒரு போட்டோ. ம்.
அது ராமாவரம் தோட்டத்துக்கு ஃபோன் வந்துடும் உடனே. அப்போ வந்து IAS officer Paramasivan இருந்தார் நினைக்கிறேன் அவர் பேர்.
ம். ஓ, சரிங்க. ஆ.
அங்கேருந்து ஃபோன் பண்ணார்.
அவருக்கும் உங்க அப்பா பேரு பரமசிவன் இருக்கு. ஆமா ஆமா.
ஃபோன் பண்ணிக்கிறாரு, இது மாதிரி தலைவர் வந்து படம் பார்க்கணும்னு.
ஆ.
ஐயா அப்படியே அதிர்ச்சி ஆகி போச்சு.
ஆ.
உடனே அவருக்கு நம்பரை பண்ண உடனே பண்ணிட்டார். நேரடியாக அவருக்கு ஸ்பெஷல் நம்பர் ஒன்று இருக்குது, அது ஐயா மட்டும் தான் தெரியும், எங்களுக்கு ஒரு சொல்ல மாட்டார்.
நம்பர் இருக்கு. ஆ ஆ.
அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி, நீங்கள் எங்கள் தியேட்டருக்கு படம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வேண்டிய வசதி கிடையாது, எங்கள் தியேட்டரில் ஏசி வசதியும் கிடையாது, உங்களுக்கு உட்கார்ற மாதிரி வசதி சீட்டெல்லாம் கிடையாது, ஆர்டினரியாக இருக்கும்.
ஓ, சரி. ஆ. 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 சீட்டெல்லாம் கிடையாது. ஆ ஆ ஆ. ஆ.
அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒரு காலத்தில் இதே முருகன் தேட்டரு சினிமா சென்டரில் இருக்கும்போது உங்கள் தேட்டரில் லைன் லைன்னாக படம் பார்த்துக்கிறேன்.
ஆ. ம். ஆ.
இப்போ எத்தனையோ படம் அப்போல்லாம் தேட்டர் இல்லையா, இப்போ மட்டும் நான் வந்துதான் தீர்வேன்.
ஆ. ஆ.
ஐயாவுக்கு ஒரே தர்ம சங்கடமாயிடுச்சு, என்ன செய்து.
என்னடா? ஆ.
2 நாளில் உடனே கார்பெண்டர்லாம் கூப்பிட்டு சீட்டு கீட்டெல்லாம் பண்ணி கொஞ்சம் அரேட் பண்ணி விட்டு, ஏர் கூலர் 2 பக்கம் ஏர் கூலர், காற்று பத்தாது ஏர் கூலர் வச்சுங்க.
ஆ. ம்.
நைட்டு ஒரு 8 to 8, 8:30 இருக்கும் வந்தார்.
ம். ம். ம்.
அவர் புரட்சி தலைவர் மிஸ் ஐயாருடைய பெரியவர் வந்தார் நினைக்கிறேன், எம்ஜி சக்கரபாணி.
ம். சக்கரபாணி அவர்கள். ஆ, சரிங்க.
அவர் எல்லா குடும்பத்தை அன்றைக்கி தியேட்டரில் யாருமே கிடையாது, ஒர்க்கர்ஸ் எல்லாம் இல்லை, ஒன்லி வாட்ச்மேன், ஆப்ரேட்டர்.
ம். ம். ம்.
அந்த ஆப்ரேட்டரில் நானும் ஒரு ஆப்ரேட்டர், நானும் ஏன்னா 2 ஆப்ரேட்டர் ஒன்றுமா, அந்த ஆப்ரேட்டரில் நானும் ஒரு ஆப்ரேட்டர், யாரையும் இல்லை ஒருத்தர் ஒன்று ஓட்டுது.
ஓ, சரி சரி. ஓ. ஓ, உங்களுக்கு நல்ல படம் ஓட்ட தெரியும் இல்லையா? ஓட்ட தெரியும்.
இப்போ மிஷின் நல்லா ஓட்டும்.
ஓட்டுறேன். சரி.
சரின்னு 2 பேரும் அவ்வளோதான்.
ம்.
படத்தை விட்டு ஏர் கூலரை வச்சு மிரரெல்லாம் புதுசாக போட சொல்லிட்டாரு, ஏன்னா லைட்டு பெலிச்சு நல்லா இருக்குமே.
ம். ம்.
இப்போ இந்த காலத்து இப்போல்லாம் வந்து கேசட்டில் வந்துக்குது, அப்போல்லாம் ஃபிலிம் தானே பாடுவாங்க.
ஆமாம் ஆமாம்மா ஆமாங்க.
ஆனால் புது ஆனால் பிரிண்ட்டுனால நல்லா இருந்து படத்தை பார்த்து ரசிச்சுட்டு
அது வர்றதுக்கு எப்படி எப்படி அரேஞ்ச்?
வரத்துக்கு தேட்டரில் வந்து அப்போ வந்து 12 கிரவுண்டு முருகன் தேட்டர் என்பது பெரிய தேட்டர்.
ஆ, பெரிய தேட்டரு.
அப்போ இந்த 2 தேட்டரும் வந்துரு அந்த காலத்தில்.
ம்.
அப்புறம் தான் பிரின்ஸ் தேட்டர் வந்து அந்த காலத்தில் ஆங்கிலேயர் ஆட்சியினால் ஒரு 3 மாதம் லைசன்ஸ் கொடுத்தாங்க.
ம்.
லைசன்ஸ் இல்லை, ஆனால் பேக் சைடுக்கு நல்லா காலி, பேக் சைட்லேருந்து வரலாம், காரெல்லாம் பேக் சைடில் வந்துச்சு.
ம். ம். ம்.
அவர் தலைவர் வந்து எல்லாரையும் இட்டுன்னு வரல, முக்கியமான ஃபேமிலி அவ்வளோதான்.
ம். ம்.
அப்புறம் வந்து
அப்போ நீங்கள் வர்றதுக்கு முன்னே அங்கே கூட்டம் கட்டம் வர்றதுக்கு என்ன ஐடியா பண்ணீங்க?
கூட்டம் யாருக்கும் சொல்லவில்லைங்களே,
தேட்டர் எப்படி இது பண்ணீங்க? தேட்டர் ஓடாதுன்னு அந்த மாதிரி ஏதாவது ஒரு தகவல் கேள்வி?
இல்லை வெளியில் வந்து மிஷின் பழுதடைந்து விட்டது, மிஷின் பழுதடைந்து விட்டது, தேட்டரை வந்து புதுப்பிக்க போகிறோம் சொல்லிட்டு அது மாதிரி வெளியில் போய் எல்லாத்தையும் வெளியில் போட்டு எல்லாம் பார்த்தா என்னடா முருகன் தேட்டர் நல்லா தான் இது ஓடுது, ஏன் திடீர்னு என்னடா பண்ணிட்டான்.
ஆ. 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 வெளியில் போர்டு போட்டாச்சு. ஓ.
அது யாருக்கும் சொல்லலை, நான் ஒர்க்கர்ஸுக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டோம்.
ஆ. ஓ.
ஏன்னா ஒருத்தர் தெரிஞ்சு ஒருத்தர் சொன்னாலும் ஜனங்கள் இல்லைங்க, அந்த ஏரியாவில் வந்து ரத்தத்தை அந்த உயிரை குடிக்கிறதுக்குன்னு புரட்சி தலைவர் மேலே அவ்வளோ இதுங்க.
கூட்டம் வந்துச்சுன்னா ஜனம் வந்துன்னா அதுவும் அந்த இடம் அவ்வளோ இதான். ஆமாம் ஆமாங்க.
அந்த பக்கம் வந்து ஆப்போசிட்லாம் இது ஒரே இது கொத்தல் சாவடின்னு ஒன்று இருந்துது.
நான் அதான் அதான் ஆப்போசிட் இது குரூப், ஆப்போசிட் குரூப் எல்லாம் ரொம்ப இதாக இருக்கு. ஆ
அங்கே இருக்கிற ஜனங்க வந்தாவே சமாளிக்க முடியாது தெரிஞ்சாருன்னு.
ஆ அதான் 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 அதான். ஆமாம் ஆமாம்.
ஆனால் யாருக்குமே தெரியாது, எங்களுக்கும் தெரியாது.
ம். ஆ.
அப்புறம் தான் தெரிவித்தார், டேய் டேய் வாடா நாளைக்கு அன்றைக்கி எதுக்குன்னு கூப்பிட்டா, ஏன் மிஷின் ஆப்ரேட்டராக இருக்காருன்னு சொன்னேன்.
ம்.
இல்லை இல்லை நீ வான்னு சொன்னார்.
ம்.
ஏன்னா நான் என்ன ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூல் பசங்க சொல்லிவிட போகிறேன்னு பயம்.
ஆ. ஆ.
அப்படி வந்து படத்தை ஓட்ட அவர் அம்மா ஜானகி அம்மா, அப்புறம் அவர் கூட ஒருத்தர் இருப்பாருங்க, சபாபதியோ இன்னொருத்தர் பேர் கவனம் வரல.
ம். ஆ சரிங்க.
அவங்க முக்கியமான பிஏ ஸ்பெஷல் பிஏ கூட வர வைக்கல, அவர் வர வைக்கல.
வர வைக்கல.
அப்புறம் எம்ஜி சக்கரபாணி ஐயா வந்துக்கிறாருன்னு நினைக்கிறேன், அவங்கள வச்சு படத்தை ஓட்டி வச்சார்.
ம். ம்.
படத்தை
அதாவது புரட்சி தலைவரும் ஜானகி அம்மாவும் நடித்த படத்தை இத்தனை வருடங்கள் கழித்து மீண்டும் உங்க தேட்டர்லேயே வந்து தாங்க அவங்க ரெண்டு பேரும் நடித்த படத்தை ரசிச்சு பார்த்துருக்காங்க.
ரசிச்சாங்க. எங்கள் ஐயா சொல்கிறாரு, மிகுந்த ரசிச்சிட்டாராம் அவர். ஜம்முன்னு இப்படி வச்சுக்கினாராம், காலை வச்சுக்கின்னு ரசித்து படத்தை பார்த்தார்.
ஆ. ஆ. ஆ.
இதையும் கைட்டிட்டாராம். அது இன்னும் உள்ள வெறும் இருட்டு தானே.
தொப்பியெல்லாம் எடுத்துட்டாரு. ஆ. அதான் அதான்.
ஜம்முன்னு உட்காந்து படம் பார்த்தாராம். அவருக்கு மட்டும் அந்த அவர் என்ன சாப்பிடுவாருன்னு அது மட்டும் ஐட்டத்தை மட்டும் குடித்து கொடுத்துட்டு எல்லாம் பண்ண. படத்தை பார்த்த பிறகு எங்கள் ஐயாவை சேர்த்து கட்டின்னு முத்தம் கொடுத்தான்.
ஆ அதான் அதான்.
இதான் பெரிய பாக்கியம் செய், என்ன பாக்கியம் செய்தீங்க, நீங்கள் நடித்த படத்தை நீங்கள் தானே பார்க்குறீங்க, நான் தேட்டரில் வந்து பார்க்குறத பெரிய பாக்கியம் இந்த.
ம்.
அதுவும் நான் அந்த காலத்தில் படம் பார்த்துருக்கலாம், ரிலீஸ் ஆகும்போது பார்த்துருப்பேன்.
ம்.
எங்கேயோ 80 ஏதோ தேட்டரில் பார்த்துக்கிறாராம், பார்த்துக்கிறேன்.
ம்.
ஆனால் உங்கள் தேட்டரில் நீ பார்க்குற, அதுவும் என் நண்பனுடைய தேட்டரில் பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சேன்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டு மகிழ்ச்சி வழி அனுப்பி
அதான் எந்த தேட்டரில் அவர் வந்து சாதாரண நடிகராக இருக்கும்போது வந்து படம் பார்த்தாரோ, முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் அந்த தேட்டரை தேடி வந்து படம் பார்க்குறாருன்னா இது வந்து என்னன்னு சொல்றது, இது வந்து உலகத்தில் வேற யாராவது அப்படி இருப்பாங்களா?
முதலமைச்சர்
பாக்கியம்.
எங்களுக்கு பாக்கியம் அது. நம்ம என்ன கடவுளுடைய அந்த அவருடைய காலடி பட்டாவே அவ்வளோ எங்களுக்கு தூய்மை.
ம். அந்த பழசை மறக்காம இருந்திருக்கு.
அவர் காலடி பட்டு எங்கள் தேட்டரில் வந்து கலெக்ஷனும் அதிகமாச்சு.
ஆ.
எந்த படம், பழைய படம், சாதாரண படம், நாடோடி மன்னன்
ஓ. ஆ. ம். Re release. ஆ.
போட்டால் ஹவுஸ்ஃபுல், நைட் ஷோன்னா டெய்லி ஹவுஸ்ஃபுல் ஆகிடும்.
ஹவுஸ்ஃபுல். ம்.
எல்லாம் வர்றவங்களாம் வெறும் ரிக்ஷாவில் தான் வருவாங்க ஜனங்க. டிக்கெட்டை பற்றி பிளாக் கலர் வாங்கி போடுவாங்க. எம்ஜிஆர் புரட்சி தலைவர் மேலே அவ்வளோ உயிர் உடல், அவருக்கு மட்டும் உயிர் இல்லை, என் தந்தையாருக்கு வந்து அவர் மேலே அவ்வளோ இது.
அவ்வளோ இது. ம். ம். ம்.
அதுக்கு ஒரு காரணம் எப்படின்னா, அவர் இது வரைக்கும் அழுதே நான் பார்த்தது கிடையாது.
ஆ.
அதை இப்போ சொல்லலாமா எப்படி சொல்லலாம்னு யோசனை பண்ணுறேன்.